Hello friends, நீங்க ஆகஸ்ட் மாசத்துல பிறந்திருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இவங்க தனிமையை விரும்பக்கூடிய பர்சனா தான் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்ப போல்டான பர்சனா இருப்பாங்களாம். இவங்க கிட்ட ஹெல்பிங் நேச்சர் அதிகமாவே இருக்குமா. ஆனா மத்தவங்க பொய் சொல்லிட்டாங்கன்னு தெரிஞ்சா ப்ரூவ் பண்ற வரைக்கும் இவங்க விடவே மாட்டாங்களாம். மத்தவங்க தப்பே செஞ்சிருந்தா கூட ஆர்குமெண்ட்ல தலையிட மாட்டாங்களாம். இவங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் 2 அல்லது 3 பேர் தான் உண்மையா இருப்பாங்களாம். அதனால இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்களாம். மத்தவங்க இவங்களுக்கு துரோகமே செஞ்சாலும் நல்லது நடக்கணும்னு தான் நினைப்பாங்களாம். ஒருவேளை நீங்க அவங்கள தூண்டி விட்டீங்கன்னா இவங்க ரொம்ப டேஞ்சரஸ் பர்சனா மாறிடுவாங்களாம். இவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 100% அதுக்கான ஹார்ட் ஒர்க் போடுவாங்களாம். ஆகஸ்ட் மாசத்துல பிறந்தவங்க மோஸ்ட்லி பார்ன் லீடரா தான் உருவாகுவாங்களாம். ஏன்னா இவங்களே ஒரு ரூல் வந்து உருவாக்கிப்பாங்களாம். ஆகஸ்ட் மாசத்துல பிறந்த 2 முக்கியமான பர்சன் யார் அப்படின்னா golden honour of the nation Mother Teresa அவர்களும் பிஜிஎம் கிங்கான யுவன் சங்கர் ராஜா அவர்களும் தான். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸும் ஆகஸ்ட் மாசத்துல பிறந்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப்.